இயேசு மன்னிப்பின் மாண்பினையும் மகத்துவத்தையும் பற்றி எத்தனை முறை பேசியிருக்கிறார். மன்னிப்பதும் நல் உறவை சமாதானத்தோடு ஏற்படுத்திக் கொள்வதும் மிக முக்கியம். உறவுக்கு மிக மிக முக்கியம். பல நேரங்களிலே நாம் மன்னித்து நகர்ந்து விடுகிறோம். என்னால் பேச முடியவில்லை, என் மனம் புண்பட்டு விட்டது, பழைய நிலைக்கு வர முடியவில்லை. இந்த தவிப்பு பலருக்கு உண்டு. கடவுளுடைய துணையோடும் அவருடைய அருளோடும் இதை வெல்ல முடியும். அதற்கு தான் காணிக்கை செலுத்துவதற்கு முன்னால் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ள அழைப்பு விடுக்கிறார். கடவுளோடு நல்உறவில் இருந்தால்தான் ஜெபிக்கிறோம், காணிக்கை செலுத்துகிறோம். ஆனால் மனிதர்களோடு நல்உறவில் இல்லை என்றால் அது பாதிக்கப்படும் என்கிறார். பாவத்திற்கு நம்முடைய உள்ளத்திலே இருக்கிற எண்ணம், கோபம் காரணமாக இருப்பதை அறிந்து அதை களைந்தெறிந்து விட்டால் பாவம் இருக்காது. அதுபோல் மன்னிக்க முடியாத மனநிலைக்கு ஒருவேளை நம்முடைய கர்வம், தாட்சி இல்லாத நிலை, அகங்காரம் காரணமாக இருக்கலாம். யோசித்து பார்ப்போம். நேர்மையாளர்கள் நேர்மையான வழியை விட்டு தீய வழிக்கு சென்றால் தண்டனை உண்டு. தீயவர்கள் தங்கள் வழியை விட்டு நேர்மையை பின்பற்றினால் அவர்களுக்கு வாழ்வு உண்டு என்கிறது முதல் வாசகம். கடைசி காலம் வரை, கடைசி நாள் வரை எப்பொழுதும் அடிக்கடி தினமும் நம்மை சுய ஆய்வு செய்து கொண்டு நல்ல பிள்ளையாக, கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக வாழ்வோம். இந்த தவக்காலம் அதற்கு உதவியாக இருக்கும். நேர்மையாளராக இருந்து தாழ்ச்சியோடு நல் உறவிலே வாழ்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.